31ஆம் தேதி 31/8/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று நமது திருக்கூட்டத்தினரால் அந்த திரு அண்ணாமலையில் கிரிவல பாதை முழுவதுமாக கிரிவலமாக திருவாசகத்தையும் முற்றும் ஓதுதல் என்கின்ற ஞான பெருவேள்வியும் நடைபெற உள்ளது. இசையோடு நம்முடைய ஒலிபெருக்கி மூலம் வைத்து இசையோடு இந்த ஞான பெருவேள்வியை திரு அண்ணாமலையில் கிரிவல பாதை முழுவதுமாக சுற்றி ஓத இருக்கின்றோம். கைலாய வாத்தியம் முழங்க குருமகான் அகத்தியர் கைலாய வாத்திய குழு மற்றும் அகிலமே பழமலைநாதர் அகத்தியர் அடியார் பெருமக்கள் அத்தனை பேரும் இணைந்து அன்று கிரிவல பாதையில் திருவாசகம் முற்றும் ஓதுதலும் நடைபெற உள்ளது. வாய்ப்பு உள்ளவர்கள் அனைவரும் திரு அண்ணாமலை நோக்கி வருகின்ற ஞாயிறு திரளாக வந்து இறைவனின் திருவருளையும் குருவருளையும் பரிபூரணமாக பெற வேண்டும். சிவாய நம.